அனைவருக்கும் NadiKarthi வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத விட அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தோன்னே புரிஞ்சுப்பீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். நாம் மதிய வேளையில் பயணம் செஞ்சிட்ருக்கிறதுனால கொஞ்சம் ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருக்காட்டுப்பள்ளி சாலை வழியாக போயிட்டுருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கடுவெளி கூரைக்கடை பிரியாணிக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துக்கு எப்படி வரணும், எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அது மட்டும் இல்லை இங்கே வேறு என்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஒரு பக்காவான கிராமத்து சுவையோடு நம்ம சாப்பிடணுன்னா இந்த இடத்துக்கு வர திருக்காட்டுப்பள்ளி சாலையிலேருந்து 14 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ட்ராவல்லையும் வரலாம். அதுபோல் திருவையாறுலேருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸில் 5 கிலோமீட்டர் கடந்து நம்ம வரலாம். வரக்கூடிய இடம் பனையூர்ன்ற கிராமத்தில் நம்ம பேருந்தில் வந்தோம்னா இறங்கிட்டு அங்கிருந்து நம்முடைய நிமிர்ந்து பார்த்தோம்னா கடுவெளி கூரைக்கடை பிரியாணி அப்படிங்கிற போர்டு நம்மளை வரவேற்கும். அதை கடந்து நம்ம உள்ளார நடந்தே வந்துடலாம். அவ்வளோ கிட்டக்க தான் இருக்குது. நாங்கள் ஒரு மதிய வேளை 12 மணி சமயத்தில் தான் போயிருந்தோம். போகும்பொழுது சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருந்தது. என்னடா இவ்வளோ அமைதியாக இருக்குது, கூட்டமே இல்லையே, தெரியாமல் வந்துட்டோமோ அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது பொய் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வெளியில் வரும்பொழுது நிற்கக்கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறத எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இங்கே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஸ்பெஷலோட சிக்கன் குழம்பு, கிரேவி, பெப்பர் ஃப்ரை, லாலிபாப், அது மட்டும் இல்லை மட்டனில் பிரைன் ஃப்ரை, பிரைன் தொக்கு, மட்டன் தொக்கு, மட்டன் பெப்பர் ஃப்ரை, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, ட்ரையாக வேணாலும் ட்ரையாக பண்ணி தருவாங்க. இது கூட ஃபுல் மீல்ஸுமே இருக்குது. ஃபுல் மீல்ஸில் சாம்பார், ரசம், மீன் குழம்பு, கறி குழம்பு, அதோடு சேர்த்து மோர், ஒரு பொரியல், கருவாடு, ஸ்பெஷலாக கருவாடு எல்லாமே தராங்க. இது எல்லாமே நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே அடங்க மாதிரி தான் இருக்குது. ஒரு பிரியாணி வந்து 250 ரூபா தான். வாரத்தில் 3 நாள் இயங்கக்கூடிய இந்த கடை புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாளுமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குது, மதியானம் லஞ்சும் இருக்குது. நம்ம இங்கேருந்து நேரடியாக சாப்பிட முடியல அப்படின்னா கூட ஃபோன் மூலமாக ஆர்டர் எடுத்துக்கிறாங்க, டெலிவரியும் இருக்குது. நாங்கள் போன அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்பொழுது இங்கே மட்டன் பிரியாணியும் குடல் மசாலாவும் தான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் 2 மட்டனும் ஒரு குடல் மசாலா, பெப்பர் சிக்கன் ஃப்ரை, அதோட ஃபுல் மீல்ஸும் வாங்கியிருந்தோம். டேஸ்ட் வைஸ் சொல்லும் பொழுது ஒரு பக்காவான கிராமத்து சுவையில் சாப்பிட்டது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நம்ம இந்த இடத்துக்கு வந்த உடனே நமக்கு என்ன தேவையோ அந்த சாப்பாடை ஆர்டர் பண்ணி வச்சுட்டு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பம்பு செட்டில் ஒரு நல்ல ஜில்லுன்னு ஒரு குளியலை போட்டுட்டு நமக்கு நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடை வாங்கிட்டு அந்த பம்பு செட்லேயே உட்காந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிற இடத்துலையும் சாப்பிடலாம். இங்கே குடும்ப குடும்பமாக நாங்கள் போன சமயத்தில் காரில், டூ வீலரில் வர்றதை பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லை, பேச்சுலர்ஸே குடும்பம் மாதிரி ஒரு குரூப்பாக வர்றதையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த இடம் அந்த அளவுக்கு ஒரு பசுமையான இயற்கை சூழல் நிறைந்த கிராமத்து சுவையில் அமைந்த ஒரு கடைனே சொல்லலாம்.
இப்போ இங்கே நிற்கிறவங்கள அனுப்பி விட்றேன்.
அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் சரவணன்.
நீங்கள் தானே ஓனர்?
ஆமாண்ணே.
உங்கள் போட்டோ போட்டுறேன்.
அப்போ
ஹாய் சொல்லிடுங்க.
இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமரும் என்னென்ன கேட்குறாங்களோ முகம் சுளிக்காமல் சந்தோஷத்தோடு அவங்க கேட்டதை எடுத்து அழகாக செஞ்சு கொடுக்கறது இந்த கடையில் ஒரு சிறப்பு. எங்களுக்கு ஒரு ஹாய் சொன்ன சந்தோஷத்தோடு நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடையும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
என்னங்க, கிராமத்தின் சுவையும் மனமும் நிறைந்த இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணதில் எனக்கு சந்தோஷம். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புது வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.